அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் எட்டு. பாலத்தை கொளுத்தினார்கள். காலாட்படையின் கடைசி பகுதியினர் அவசரமாக பாலத்தை கடந்து கொண்டிருந்தார்கள். பாலத்தை அவர்கள் நெருங்கிய போது ஒரு குழாய் வழியாக போவது போல ஒருவரை ஒருவர் நெருக்கிக் கொண்டு அவர்கள் பாலத்தின் மீது போனார்கள். சாமான் வண்டிகள் எல்லாம் கடந்து பின்பு நெருக்கடி குறைந்தது. கடைசி பகுதி பாலத்திற்கு வந்த பின்பு டெனிசோவின் குதிரைப்படை பாலத்தின் கடைசியில் எதிரியை எதிர்பார்த்து நின்றது. எதிர்கரையில் உள்ள குன்றின் மேல் நின்று பார்த்தால் எதிரிகள் நன்றாய் தெரிந்தார்கள். ஆனால் பாலத்திலிருந்து பார்க்கும்போது தெரியவில்லை. நதி வந்து கொண்டிருந்த பள்ளத்தாக்கிலிருந்து அடிவானத்தை பார்க்க முடியாமல் அரை மைலுக்கு அப்புறம் கரை உயர்ந்திருந்தது. அந்த உயரமான குன்றின் கீழே கோசாக் காவலாளிகள் இங்கும் அங்குமாக போய்க் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அந்த உயரமான தரைக்கு மேலாக உள்ள ரஸ்தாவில் நீல நிறச் சீருடை அணிந்த துருப்புகளும் பீரங்கி படையும் தோன்றின. அவர்கள்தான் பிரெஞ்சுக்காரர்கள். அவர்களை பார்த்ததும் கோசாக் காவலாளிகள் வேகமாக சமதளத்திற்கு ஓடி வந்தார்கள். டெனிசோவின் குதிரை படையைச் சேர்ந்த அதிகாரிகளும் வீரர்களும் வெவ்வேறு திசைகளை பார்ப்பதற்கும் மற்ற விஷயங்களை பற்றி பேசுவதற்கும் முயற்சி செய்தாலும் அவர்களுடைய எண்ணம் என்னவோ அந்த குன்றின் உச்சியில் காணப்பட்டவர்களை பற்றியதாகவே இருந்தது. உயரமான பூமியில் வானவெளி தோற்றத்தில் காணப்பட்ட காட்சியையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த காட்சிதான் எதிரியின் துருப்புகள் என்பது அவர்களுக்கு தெரியும். காலநிலை நடுப்பகலுக்கு பின்பு தெளிவடைந்தது. டான்யூப் நதி மீதும் அதை சுற்றியுள்ள இருண்ட குண்டுகளின் மீதும் மிகுந்த ஒளி வீசி சூரியன் இறங்கிக் கொண்டிருந்த குன்றிலிருந்து வந்து கொண்டிருந்த எக்கால குரல்களையும் எதிரிகளின் கூச்சல்களையும் கேட்க முடிந்தது. எதிரிகளுக்கும் குதிரைப்படைக்கும் இடையில் சில காவலாளிகளை தவிர வேறு எதுவுமே இல்லை. சுமார் எழுநூறு கெஜ நீளமுள்ள நிலம்தான் அவர்களை பிரித்து வைத்திருந்தது. எதிரி சுடுவதை நிறுத்திவிட்டான். இரண்டு விரோதி துருப்புகளையும் பிரித்து வைத்திருந்த அந்த மத்திய நிலம் பார்ப்பதற்கு கடுமையாகவும் பயமுறுத்துவது போலவும் கடக்க முடியாதது போலவும் புரிந்து கொள்ள முடியாதது போலவும் காணப்பட்டது. பிரித்து வைத்திருந்த அந்த எல்லை இறந்தவர்களுக்கும் உயிருள்ளவர்களுக்கும் மத்தியிலுள்ள எல்லையைப் போல தோன்றியது. அந்த எல்லைக்கு பின்னால் நிச்சயமற்ற தன்மையும் துன்பங்களும் மரணமும் காத்திருந்தன. அங்கே என்ன இருக்கிறது? யார் இருக்கிறார்கள்? அந்த நிலத்திற்கு அப்பால், அந்த மரத்திற்கு அப்பால், சூரிய ஒளி வீசிக்கொண்டிருந்த அந்த உயரமான மேட்டின் உச்சிக்கு அப்பால் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தெரிந்து கொள்ள விருப்பம், பயம் இருக்கிறது. என்றாலும் அந்த எல்லையை கடக்க வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது. சீக்கிரமாகவோ பின்னாலோ அதை கடந்துதான் ஆக வேண்டும் என்பதும், அங்கே என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதும் எல்லாருக்கும் ஆசை. மரணத்திற்கு பின்னால் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புவதைப் போல இதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஆசை. பலம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, களிப்பும் உற்சாகமும் இருக்கின்றன. இதே குணங்கள் அங்கு கூடியிருந்த ஒவ்வொருவரிடமும் இருக்கின்றன. இம்மாதிரியாக எதிரிகளை பார்த்த ஒவ்வொருவரும் நினைத்தார்கள் அல்லது உள்ளத்தில் உணரவாவது செய்தார்கள். அந்த உணர்ச்சி ஒரு குறிப்பிட்ட மயக்கத்தை கொடுத்தது. அம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் நேரக்கூடிய ஒவ்வொன்றும் மனதில் பதியும்படி செய்யக்கூடிய ஒரு சந்தோஷமுள்ள கூர்மையுணர்ச்சியையும் கொடுத்தது. எதிரி நின்று கொண்டிருந்த அந்த உயரமான இடத்தில் ஒரு பீரங்கியிலிருந்து புகை கிளம்பியது. உடனே ஒரு பீரங்கி குண்டு குதிரைப்படையின் தலைகளுக்கு மேலாக பறந்து சென்றது. சேர்ந்து நின்ற அதிகாரிகள் தங்கள் இடங்களுக்கு சவாரி போனார்கள். தங்கள் குதிரைகளை வீரர்கள் ஒழுங்காய் நிறுத்தினார்கள். அந்த முழு குதிரைப்படையும் மௌனமாயிருந்தது. எல்லாரும் முன்னாலுள்ள எதிரியையும் குதிரைப்படை கமாண்டரையும் பார்த்து கொண்டு இருந்தார்கள். கமாண்டரின் உத்தரவை எதிர்நோக்கினார்கள். இரண்டாவது மூன்றாவது குண்டுகளும் பறந்தன. குதிரைப்படை மீது அவர்கள் சுடுகிறார்கள் என்பது தெளிவாய் தெரிந்தது. ஆனால் குண்டுகள் ஒரே சப்தத்தோடு தலைகளுக்கு மேலாக பறந்து பின்னால் எங்கேயோ போய் விழுந்தன. வீரர்கள் பின்னால் திரும்பி பார்க்கவில்லை. ஒவ்வொரு குண்டு சப்தத்தின் போதும் கமாண்டரின் உத்தரவை கேட்கும் போது எப்படி இருப்பார்களோ அதே மாதிரி மூச்சை அடக்கி கொண்டு காத்திருந்தார்கள். முழு குதிரைப்படையும் வரிசை வரிசையாக முகங்கள் வெவ்வேறாய் இருந்த போதிலும் ஒரே முகமாய் காணப்பட்டார்கள். தலைக்கு மேலாக குண்டு போகும்போது அங்கப்படியை மிதித்து எழுந்து மீண்டும் ஆசனத்தில் அமர்ந்தார்கள். தலைகளை திருப்பாமலேயே மற்ற வீரர்களின் முகக்குறியை அறிவதற்காக வீரர்கள் ஒருவரை ஒருவர் கடைக்கண்ணால் பார்த்து வந்தார்கள். டெனிசோவ் முதல் எக்காளம் ஊதுகின்றவன் வரையில் எல்லாருடைய முகத்திலும் ஒரே மாதிரியான உணர்ச்சி இருந்தது. அதாவது எரிச்சல், பரபரப்பு, மனப்போராட்டம் ஆகிய தோற்றங்கள் வாயையும் நாடியையும் சுற்றி காணப்பட்டன. குடியிருப்பு அதிகாரி வீரர்களை பார்த்து அவர்களை தண்டிக்கப் போவது போல முகம் சுழித்தார். தொண்டர் மிரோனோவ் ஒவ்வொரு தடவையும் குண்டு மேலே பறந்தபோது கீழே குனிந்தார். இடது பக்கவாட்டில் தமது ரூக் என்ற குதிரை மீது ரஸ்டோ அமர்ந்திருந்தார். கால் கொஞ்சம் நொண்டி கொண்டிருந்தாலும் அந்த குதிரை ஓர் அழகான குதிரை. ஒரு பள்ளி மாணவன் தான் நிச்சயம் தேறிவிடுவான் என்ற உறுதியோடு பரீட்சைக்காக கூடிய ஒரு சபை முன்பு எப்படி சந்தோஷத்தோடு பிரசன்னமாவானோ அதே தோற்றத்தில் ரஸ்டோ காணப்பட்டார். தெளிவான பிரகாசமான தோற்றத்தோடு அவர் ஒவ்வொருவரையும் பார்த்து குண்டுகளுக்கிடையில் தாம் எவ்வளவு அமைதியாக இருப்பதை கவனிக்கும்படி சொல்லுவதைப் போல தோன்றினார்.
அவர் அப்படி இருந்தும் அவருடைய முகத்திலும் கூட அதே மாதிரியான வாயைச் சுற்றி தோன்றிய புதிய கடுமை தோற்றம் காணப்பட்டது. யாரெங்கே குனிந்து வணங்குவது? தொண்டர் மிரோனாவா? அது சரியல்ல, என்னை பார் என்றார் டெனிசோவ். அவர் ஒரே இடத்தில் அசையாமல் நிற்க முடியாமல் படைவரிசையின் முன்பாக இங்கும் அங்கும் சவாரி செய்து கொண்டிருந்தார். கருநிறம் கொண்ட தலைமுடியும் சப்பை மூக்கோடும் கூடிய வாஸ்கா டெனிசோவின் முகமும் அவருடைய குறுகிய பருத்த உடம்பும் மயிரடர்ந்த பலமான கையின் குட்டை விரல்களில் தமது உடைவாளை பற்றியிருந்த காட்சியும் வழக்கமாக மாலை வேளைகளில் இரண்டாவது புட்டியை அவர் காலி செய்த பின்பு தோன்றும் காட்சியைப் போலவே இருந்தன. ஆனால் அப்பொழுதை விட இப்பொழுது அதிகமாக சிவந்திருந்தார். பறவைகள் தண்ணீர் குடிக்கும்போது தலையை நிமிர்த்தி எப்படி தலையை பின்னால் சாய்த்து கொள்ளுமோ அதே மாதிரி தமது மயிரடர்ந்த தலையை பின்னால் சாய்த்து தமது பூட்ஸுகளில் உள்ள தார் சக்கரங்களால் கருணையின்றி தமது அழகிய குதிரை பெடூயின் உடைய விழா பக்கத்தில் குத்தி பின்பக்கம் சாய்ந்து விழுவது போல சேனத்தில் அமர்ந்திருந்தார். குதிரைப்படையின் மற்றொரு பக்கவாட்டிற்கு குதிரையை பாய்ச்சலில் விட்டார். அங்கே கரகரப்பான தொனியில் வீரர்களை பார்த்து கை துப்பாக்கிகளை தயார் செய்யும்படி உத்தரவிட்டார். பின்னால் கிறிஸ்டனிடம் போனார். தமது குதிரையின் அகலமான முதுகில் அமர்ந்திருந்த கேப்டன் இவரை பார்த்து மெதுவாக வந்தார். நீண்ட மீசைகளோடு கூடிய அவருடைய முகம் எப்பொழுதும் போலவே கவலையோடு இருந்தது. அவருடைய கண்கள் வழக்கத்திற்கு அதிகமான பிரகாசத்தோடு தோன்றின. என்ன, எதற்காக என்று அவர் டெனிசோவை பார்த்து கேட்டார். யுத்தத்திற்கு அவசியம் இருக்காது, நீர் பார்க்கப் போகிறீர். நாம் பின்வாங்கப் போகிறோம். அவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள் என்பது பிசாசுக்குத்தான் தெரியும் என்று டெனிசோவ் முணுமுணுத்தார். ஆ, ரஸ்டோ என்று தொண்டரின் மலர்ந்த முகத்தை பார்த்து கூவி, கடைசியாக உமக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னார். திருப்தியோடு அவர் முறுவளித்தார். தொண்டரை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தது போல தோன்றியது. ரஸ்டோவ் பூரண மகிழ்ச்சியோடு விளங்கினார். அச்சமயம் பாலத்திற்கு கமாண்டர் வந்தார். பாய்ச்சலில் தமது குதிரையை தட்டிவிட்டு டெனிசோவ் அவரிடம் போனார். மேன்மை தங்கியவரே, நாம் அவர்களை தாக்குவோம். அவர்களை நாம் விரட்டிவிட முடியும். தாக்குவதாம், தாக்குவது என்று அந்த கர்னல் களைப்படைந்த தொனியில் சொல்லி தமது முகத்தில் ஏதோ ஒரு ஈ உட்கார்ந்திருப்பதைப் போலவும் அதை விரட்டுவதைப் போலவும் முகத்தை சுழித்தார். ஆமாம், நீங்களெல்லாம் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள்? ம், இந்த காவலாளிகள் பின்வாங்கி வருவது உங்களுக்கு தெரியவில்லையா? படையை பின்வாங்குங்கள். குதிரைப்படை ஒருவர் கூட சேதமில்லாத பாலத்தை கடந்தது. எதிரியின் பீரங்கி சுடும் தூரத்திற்கு அப்பாலேயே வந்துவிட்டார்கள். முன்னணியில் நின்ற இரண்டாவது படையும் பாலத்தை கடந்துவிட்டது. தூரத்தில் நின்ற கோசாக் காவலாளிகளும் அதை விட்டு பின்வாங்கி பாலத்தை கடந்தார்கள்.
இரண்டு பாவ்லாகிராட் படைகளும் பாலத்தை கடந்த பின்பு ஒன்றன் பின் ஒன்றாக குன்றின் மீது ஏறின. அவர்களின் கர்னல் கால் பாக்டனிச் ஷுபர்ட் டெனிசோவின் படைக்கு அருகே வந்தார். ரஸ்டோவ் நின்ற இடத்திற்கு சமீபமாகவே அவர் குதிரை மீது வந்தார். என்றாலும் அவர் ரஸ்டோவை கொஞ்சமும் கவனிக்கவில்லை. டெலியானின் சம்பந்தமாக அவர்களுக்குள் ஏற்பட்ட சச்சரவுக்கு பின்னால் இப்பொழுதுதான் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். அந்த மனிதரின் முன்பாகவும் அவருடைய அதிகாரத்திலும் தாம் இப்பொழுது இருப்பதாக ரஸ்டோவ் உணர்ந்தார். டெலியானின் தகராறு விஷயத்தில் தம்மீதே குற்றம் இருப்பதாக ரஸ்டோவ் இப்பொழுது ஒப்புக்கொண்டார். கர்னலின் வலிமை வாய்ந்த முதுகையும் மெல்லிய மயிர்களோடு தோன்றிய அவருடைய பின்தலையையும் அவருடைய சிவந்த கழுத்தையும் ரஸ்டோவ் பார்த்து கொண்டே இருந்தார். பாக்டனிச் தம்மை பார்க்காதது போல பாசாங்கு செய்வதாக ரஸ்டோவுக்கு தோன்றியது. தம்முடைய தைரியத்தை சோதித்து விடுவது ஒன்றே கர்னலின் முழு நோக்கம் என்று அவர் நினைத்தார். ஆகவே நிமிர்ந்து தம்மை சுற்றிலும் களிப்போடு பார்த்து கொண்டார். தம்முடைய தைரியத்தை காட்டிக்கொள்வதற்காகவே தமக்கு வெகு சமீபமாக கர்னல் சவாரி போனார் என்று அவருக்கு தோன்றியது. தம்மை தண்டிப்பதற்காக தமது விரோதி தாம் சேர்ந்துள்ள படையை எதிரியை தாக்கும்படி உத்தரவிடுவார் என்று அப்புறம் நினைத்தார். அந்த தாக்குதலுக்கு பின்னால் தாம் காயமடைந்து கீழே கிடக்கும்போது எப்படி அவர் வந்து சமாதானத்திற்காக கம்பீரமாக தமது கையை நீட்டுவார் என்பதையும் பின்னால் அவர் மனோராஜ்யம் செய்தார். உயரமான தோள்களை கொண்ட ஜெர்கோவ் பாவ்லாக்ராடுகளுக்கு நன்கு தெரிந்தவர். ஏனெனில் சமீபத்தில்தான் அவர் அந்த படையை விட்டு மாற்றலானார். அவர் கர்னலிடம் தமது குதிரையில் வந்தார். தலைமை காரியாலயத்திலிருந்து அவரை தள்ளிவிட்ட பின்பு அவர் அந்த பட்டாளத்தில் தங்கியிருக்கவில்லை. போர் முன்னணியில் நின்று அடிமையைப் போல் வேலை செய்வதற்கு தாம் ஒரு முட்டாள் அல்ல என்றும், ஒரு வேலையும் செய்யாமல் உயர் அதிகாரிகளின் பரிவாரங்களில் கலந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாலே அதிகமான வெகுமதிகளை தாம் பெற முடியும் என்றும் அவர் சொல்லி வந்தார். பின்னால் அவர் முயற்சி செய்து இளவரசர் பாக்ரேஷனுடைய தூதராக தமக்கு நியமனம் பெற்றுக்கொண்டார். இப்பொழுது அவர் பின்படையின் கமாண்டரிடமிருந்து தமக்கு முன்னாள் எஜமானாருக்கு ஒரு உத்தரவு கொண்டு வந்திருந்தார். கர்னல் என்று அவர் சோர்வும் பாரமும் கொண்ட தோற்றத்தோடு தமது தோழர்களை கண்களால் சுற்றி பார்த்து கொண்டு ரஸ்டோவின் விரோதியை பார்த்து அழைத்தார். இங்கே நின்று பாலத்தை கொளுத்தும்படி இதோ ஒரு உத்தரவு. உத்தரவா? யாருக்கு என்று கர்னல் முகத்தை தூக்கி கொண்டு கேட்டார். யாருக்கு என்பது எனக்கே தெரியாது என்று அந்த வீரர் ஆழ்ந்த குரலில் பதிலளித்தார். ஆனால் நீ போய் கர்னலிடம் சொல்லி குதிரைப்படைகளை சீக்கிரமாக திரும்பும்படி செய்து பாலத்திற்கு நெருப்பு வைக்கும்படி சொல்லு என்று இளவரசர் என்னிடம் சொன்னார். ஜெர்கோவிற்கு பின்னால் சேனாதிபதியின் பரிவாரத்தைச் சேர்ந்த ஓர் அதிகாரி வந்து சேர்ந்தார். குதிரைப்படையின் கர்னலிடம் சென்று அதே மாதிரி உத்தரவு ஒன்றை கொடுத்தார். அவருக்கு பின்னால் பர்மனான நெஸ்வைட்ஸ்கி ஒரு கோசாக் குதிரை மீது பாய்ச்சலில் வந்தார்.
அவருடைய கணத்தை அந்த குதிரை தூக்க முடியாமல் சுமந்து வந்தது. இது என்ன கர்னல் என்று அவர் அருகில் வந்ததும் கூச்சலிட்டார். பாலத்தை எரிக்கும்படி நான் உனக்கு சொன்னேன். இப்பொழுது யாரோ தவறு செய்து விட்டார்கள். அங்கே உள்ளவர்கள் மகா குழப்பமடைந்திருக்கிறார்கள். என்ன செய்வது என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. கர்னல் பட்டாளத்தை நிறுத்திவிட்டு நெஸ்பேட்ஸ்கியை திரும்பி பார்த்தார். நெருப்பு பிடிக்கிற சரக்குகளை பற்றித்தான் நீர் என்னிடம் பேசினீர். அதில் நெருப்பை வைக்க வேண்டும் என்று நீர் எதுவும் சொல்லவில்லை என்றார் அவர். நெஸ்வைட்ஸ்கி கிட்டே நெருங்கிய போது தமது தொப்பியை கழற்றி வியர்வையினால் நனைந்து போயிருந்த தமது தலைமுடியை தமது பருத்த கைகளால் தடவிவிட்டு கொண்டு, ஆனால் எனது அன்புள்ள ஐயா, நெருப்பு பிடிக்கிற சரக்குகளை தகுந்த இடத்தில் வைத்துவிட்டு பாலத்திற்கு நெருப்பு வைக்க வேண்டும் என்று நான் உம்மிடம் சொல்லவில்லையா என்று கேட்டார். நான் உம்முடைய அன்புள்ள ஐயாவும் அல்ல, திருவாளர் பரிவார அதிகாரியே. பாலத்தை கொளுத்தும்படி நீர் என்னிடம் சொன்னதும் இல்லை. இராணுவ சேவையை பற்றி எனக்கு தெரியும். உத்தரவுகளுக்கு அப்படியே பணிந்து நடப்பதுதான் என்னுடைய சுபாவம். பாலத்தை கொளுத்த வேண்டும் என்று நீர் சொன்னீர். ஆனால் யார் கொளுத்த வேண்டும் என்று எனக்கு எப்படி தெரியும்? அட கடவுளே, ஆ, எப்பொழுதுமே இப்படித்தான் என்று கையை ஆட்டிக்கொண்டு நெஸ்பேட்ஸ்கி சொன்னார். நீர் எப்படி இங்கே வந்தீர் என்று ஜெர்கோவை பார்த்து கேட்டார். அதே காரியத்திற்காக தான் வந்தேன். நீர் நனைந்து போயிருக்கிறீர். உம்மை பிழிந்து விடட்டுமா? நீர் சொன்னீர் திருவாளர் பரிவார் அதிகாரியே என்று எரிச்சலான தொனியில் கர்னல் தொடர்ந்து பேசினார். கர்னல் என்று சேனாதிபதியிடமிருந்து வந்த அதிகாரி இடைமறித்து, நீர் சீக்கிரமாக செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ரவை குண்டுகளை உபயோகிப்பதற்காக எதிரி பீரங்கிகளை கொண்டு வந்து விடுவான். கர்னல் மௌனமாக அந்த அதிகாரியையும் நெஸ்வைட்ஸ்கேயையும் ஜெர்கோவையும் பார்த்து முகத்தை சுழித்தார். நான் பாலத்தை கொளுத்துவேன் என்று ஆழ்ந்த குரலில் சொன்னார். அவர் சொல்லியது மனதிற்கு பிடித்த மற்ற பல விஷயங்களை தாம் தாங்கிக் கொள்ள நேரிட்ட போதிலும் இன்னமும் சரியான காரியத்தையே தாம் செய்யப்போவதாக அவர் அறிவிப்பது போல் இருந்தது. அந்த குதிரைதான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்பது போல் அதன் வயிற்றில் தம் காலால் உதைத்தார். கர்னலோடு குதிரை முன்னால் கிளம்பியது. டெனிசோவின் தலைமையில் ரஸ்டோ வேலை பார்த்து வந்த அந்த இரண்டாவது பட்டாளத்தை பாலத்திற்கு திரும்பும்படி உத்தரவிட்டார். சரி, நான் நினைத்தது போலவே நடக்கிறது என்று ரஸ்டோவ் தமக்கு தாமே கூறிக்கொண்டார். அவர் என்னை சோதிக்க விரும்புகிறார். அவருடைய இருதயம் சுருங்கியது. இரத்தம் முகத்திற்கு பாய்ந்தது. நான் கோழையா என்பதை அவரை பார்த்து கொள்ளட்டும் என்று அவர் நினைத்தார். குண்டுகள் பாய்ந்தபோது அவர்கள் முகம் எப்படி கடினமாய் காணப்பட்டதோ அதே பார்வை அந்த பிரகாசமான முகங்களில் தோன்றியது. தமது எதிரியான கர்னலை நெருக்கமாக ரஸ்டோவ் கவனித்தார். தாம் நினைத்தது சரியா என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவர் அம்மாதிரி பார்த்தார். ஆனால் கர்னல் ஒரு தடவை கூட ரஸ்டோவை பார்க்கவில்லை. போர்முனையில் அவர் எப்பொழுதும் காணப்படுவது போல பவித்திரமாகவும் கடுமையாகவும் காணப்பட்டார். அதன் பின்னால் உத்தரவு கிளம்பியது.
கவனமாய் பாருங்கள், கவனமாய் பாருங்கள் என்று அவரை சுற்றியிருந்தவர்கள் மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். அவர்களுடைய உடைவாள்கள் சேனங்களில் தட்டி தடுக்கவும் அவர்களுடைய தார் சக்கரங்கள் ஒலிக்கவும் குதிரை வீரர்கள் அவசரமாக குதிரைகளிலிருந்து கீழே இறங்கினார்கள். அடுத்தாற்போல் என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியாது. வீரர்கள் தங்களுக்கு தாங்களே சிலுவை குறி காட்டிக் கொண்டார்கள். கர்னலை ரஸ்டோ இப்பொழுது பார்க்கவில்லை. அதற்கு அவருக்கு நேரமில்லை. வீரர்களுக்கு பின்னாலேயே எங்கே தங்கிவிட நேரிட்டு விடுமோ என்று அவர் பயந்தார். அவர் அவ்வளவு அதிகமாக பயந்தபடியால் அவருடைய இருதயம் நின்றுவிடும் போல் இருந்தது. தமது குதிரையை ஒரு வேலைக்காரனிடம் ஒப்புவித்த போது அவருடைய கை பதறியது. இருதயத்தை நோக்கி ரத்தம் பாய்வதைப் போல அவர் உணர்ந்தார். குதிரை மீது பின்னால் சாய்ந்து கொண்டு எதையோ கத்திக்கொண்டு அவரை கடந்து டெனிசோ சென்றார். தம்மை சுற்றி குதிரை வீரர்கள் தார் சக்கரங்கள் தடுக்க உடைவாள்கள் கலகலக்க ஓடிக்கொண்டிருப்பதை அவர் பார்த்தார். டோலி கொண்டு வாருங்கள் என்று யாரோ ஒருவர் பின்னால் கூச்சல் போட்டார். டோலியை கூப்பிடுவதற்கு என்ன அர்த்தம் என்பதை ரஸ்டோவ் யோசிக்கவில்லை. மற்றவர்களுக்கு முன்பாக போய் சேருவதற்காக அவர் ஓடினார். ஆனால் கீழே பார்க்காமல் ஓடியதால் பாலத்தில் இருந்த சேற்றில் அவர் கால் அகப்பட்டு தடுக்கி விழுந்தார். விழும்போது கைகளை ஊன்றினார். மற்றவர்கள் அவருக்கு முன்பாக போய்விட்டார்கள். இரண்டு பக்கங்களிலும் கேப்டன் என்று எல்லோருக்கும் முன்பாகச் சென்று பாலத்தின் அருகே குதிரையில் அமர்ந்து வெற்றியும் களிப்பும் கொண்ட முகத்தோடு தோன்றிய கர்னல் சொல்ல கேட்டார். தமது சகதி கைகளை கால் சட்டைகளில் துடைத்து கொண்டு தமது விரோதியை பார்த்தார். எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னால் போகிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது என்று நினைத்து மீண்டும் ஓட ஆரம்பித்தார். ஆனால் அவரை பாராமலேயே, அவர் அறிந்து கொண்டதாக காட்டிக் கொள்ளாமலேயே பாக்டனிச் அவரை பார்த்து கத்தினார். பாலத்தின் மத்தியில் ஓடுவது யார்? வலது பக்கம் திரும்பி வாரும் தொண்டரே என்று கோபமாக கூவி டெனிசோவை திரும்பி பார்த்தார். டெனிசோ பாலத்தின் மேலுள்ள பலகைகளின் மீது சவாரி செய்து தமது தீரத்தை காட்டிக் கொண்டிருந்தார். ஏன் ஆபத்தில் அகப்பட்டுக் கொள்கிறீர்கள் கேப்டன்? நீர் குதிரையை விட்டு கீழே இறங்கும் என்று டெனிசோவை பார்த்து கர்னல் சொன்னார். ஓ, ஒவ்வொரு குண்டுக்கும் தங்குமிடம் உண்டு என்று டெனிசோ சொல்லிவிட்டு தமது சேணத்திலேயே திரும்பினார். குண்டு சுடும் தூரத்திற்கு அப்பால் நெஸ்வைட்ஸ்கியும் ஜெர்கோவும் சேர்ந்து நின்று கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மஞ்சள் குல்லாய்களும் ஆழ்ந்த பச்சை ஜாக்கெட்டுகளும் நீல கால் சட்டைகளும் அணிந்த ஒரு சிறு கூட்டம் பாலத்திற்கு பக்கத்தில் மொய்த்து கொண்டிருப்பதை கவனித்தார்கள். எதிர்கரையில் தூரத்தில் வந்து கொண்டிருந்த நீல நிற சீருடைகளையும் பீரங்கிகளை இழுத்து வந்து கொண்டிருந்த குதிரைகளையும் சுற்றியுள்ள சிறு கூட்டங்களையும் கவனித்தார்கள். அவர்கள் பாலத்தை எரிக்கப் போகிறார்களா இல்லையா? அங்கே முதலில் யார் போய் சேர்வார்கள்? இவர்கள் அங்கே போய் சேர்ந்து பாலத்தை நெருப்பினால் தகர்ப்பார்களா? அல்லது பிரெஞ்சுக்காரர்கள் ரவை குண்டு சுடும் தூரத்திற்குள் வந்து இவர்களை துவம்சம் செய்துவிட்டு போகிறார்களா? பாலத்திற்கு மேலாக உள்ள உயரமான பூமியில் நின்று கொண்டிருந்த பட்டாளத்தை சேர்ந்த ஒவ்வொருவரும் இந்த கேள்விகளையே தங்களை அறியாமலேயே சோர்ந்த உள்ளத்தோடு தங்களை தாங்களே கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
பிரகாசமான மாலை ஒளியில் ஒரு பக்கம் பாலத்தையும் அதன் மேலிருந்த குதிரைப்படை வீரர்களையும் எதிர்பக்கத்தில் நீல உடை அணிந்து தங்கள் துப்பாக்கிச் சனியன்களோடும் பீரங்கிகளோடும் முன்னேறி வரும் பிரெஞ்சு துருப்புகளையும் கவனித்து வந்தார்கள். ஐயோ, இந்த குதிரை வீரர்களுக்கு சுட சுட கிடைக்கப் போகிறது. அவர்கள் இப்பொழுது துப்பாக்கி சுடும் தூரத்திற்குள் வந்துவிட்டார்கள் என்றார் நெஸ்வைட்ஸ்கி. அத்தனை பேர்களை அவர் அதற்கு ஏவி விட்டிருக்க கூடாது என்றார் அந்த அதிகாரி. உண்மைதான், இரண்டு புத்திசாலியான பேர்வழிகள் அந்த வேலையை நன்றாய் செய்திருக்க முடியும் என்று பதிலளித்தார் நெஸ்வைட்ஸ்கி. ஆ, மேன்மை தங்கியவரே என்று தமது கண்களை குதிரை வீரர்கள் மீது பதித்து அப்பாவித்தனமான பாவத்தோடு ஜெர்கோவ் பேசினார். அவர் உண்மையாக பேசுகிறாரா அல்லது கேலியாக பேசுகிறாரா என்பதை தெரிந்து கொள்வது கஷ்டமாயிருந்தது. ஆ, மேன்மை தங்கியவரே, நீர் விஷயங்களை எப்படித்தான் கவனிக்கிறீர்? இரண்டு பேரை அனுப்புவதா? அப்படியானால் நமக்கு விளாடிமிர் பதக்கத்தை யார் கொடுப்பார்கள்? இப்பொழுது பாலத்தின் மீது நிற்பவர்கள் துவம்சமானால் கூட அந்த படைப்பிரிவுக்கு மரியாதை காட்டும்படி சிபாரிசு செய்யப்படும். உடனே அவருக்கும் பதக்கம் கிடைக்கும். எப்படி விஷயங்களை செய்வது என்பதை பற்றி நமது பாக்டனிச் நன்கு அறிவார். அதோ பாருங்கள், அங்கே பாருங்கள், அதோ ரவை குண்டு வெடிக்கிறது என்றார் அந்த அதிகாரி. அவர் பிரெஞ்சு பீரங்கிகளை சுட்டிக்காட்டினார். பீரங்கிகளின் முன்பாகத்தை பின்பாக வண்டியிலிருந்து அவசரமாக கழற்றி கொண்டிருந்தார்கள். பிரெஞ்சுக்காரர்களின் வரிசையில் பீரங்கிகளுக்கு மத்தியிலிருந்து புகை கிளம்பியது. பின்னால் இரண்டாவதும் மூன்றாவதும் ஏக காலத்தில் தோன்றின. முதல் குண்டின் சப்தம் இங்கே வந்து சேரும்போது நாலாவதன் புகை அங்கே தெரிந்தது. பின்னால் ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு சப்தங்களும் அப்புறம் மூன்றாவது சப்தமும் கேட்டன. ஏதோ தாங்க முடியாத வலியால் அவஸ்தைப்படுபவரைப் போல பக்கத்தில் நின்ற அதிகாரியின் கையை பற்றி ஓ ஓ என்று நெஸ்வைட்ஸ்கி முணங்கினார். பாருங்கள், ஒருவன் கீழே விழுந்து விட்டான், விழுந்து விட்டான், விழுந்து விட்டான். இருவர் என்று நினைக்கிறேன். நான் ஜார் சக்கரவர்த்தியாய் இருந்தால் எப்பொழுதும் யுத்தத்திற்கு போகவே மாட்டேன் என்று நெஸ்வைட்ஸ்கி சொல்லி திரும்பிக் கொண்டார். பிரெஞ்சு பீரங்கிகள் அவசரமாக கெட்டிக்கப்பட்டன. நீல நிற சீருடை அணிந்த காலாட்படை வீரர்கள் பாலத்தை நோக்கி முன்னேறி ஓடினார்கள். மீண்டும் இடையிடையே புகை கிளம்பி ரவை வெடிகள் வெடித்து பாலத்தின் மீது விழுந்தன. ஆனால் நெஸ்வைட்ஸ்கி இந்த தடவை அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் பாலத்திலிருந்து ஓர் அடர்ந்த புகை மண்டலம் கிளம்பிக் கொண்டிருந்தது. பாலத்திற்கு நெருப்பு வைப்பதில் குதிரை வீரர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். என்றாலும் பிரெஞ்சு பீரங்கிகள் அவர்கள் மீது இன்னமும் சுட்டு கொண்டிருந்தன. பாலத்திற்கு நெருப்பு வைக்கும் வேலையை அந்த பீரங்கிகளால் இனி தடுக்க முடியாது. என்றாலும் பீரங்கிகள் அங்கே இருந்தபடியால் யாரையாவது சுட வேண்டுமே என்பதற்காக அவர்கள் சுட்டு கொண்டிருந்தார்கள். குதிரைப்படை வீரர்கள் தங்கள் குதிரைகளில் மீண்டும் ஏறிக்கொள்ளுவதற்கு முன்பாக மூன்று முறைகள் ரவை குண்டுகளை பிரெஞ்சுக்காரர்கள் சுட்டார்கள்.
இரண்டு குண்டுகள் மிக உயரமாய் வேறு திசையில் போய்விட்டன. ஆனால் கடைசி குண்டு வீரர்கள் மத்தியில் விழுந்து மூன்று பேர்களை தாக்கியது. பாக்டனிச்சுக்கும் தமக்கும் உள்ள உறவை பற்றி நினைத்து கொண்டிருந்த ரஸ்டோவ் பாலத்தில் நின்று என்ன செய்வது என்று தெரியாமல் தயங்கினார். வெட்டி தள்ளுவதற்கு அங்கே ஒருவரும் இல்லை. யுத்தம் என்றால் அதுதான் என்று அவர் எப்பொழுதும் தமக்குள்ளேயே கற்பனை செய்து வைத்திருந்தார். அல்லது பாலத்திற்கு நெருப்பு வைப்பதற்கு உதவி செய்யலாம் என்றாலோ மற்ற சிப்பாய்களைப் போல கொளுத்துவதற்கு வைக்கோலை கொண்டு வரவில்லை. அவர் அங்கே நின்று தம்மை சுற்றிலும் பார்த்தார். திடீரென்று ஆணிகளை கொட்டுவது போன்ற சப்தம் பாலத்தில் கேட்டது. அவருக்கு சமீபத்தில் நின்ற ஒரு வீரர் முனங்களோடு கைப்பிடி கம்பிகளில் சாய்ந்தார். ரஸ்டோவும் மற்றவர்களும் அவர்களிடம் ஓடினார்கள். மீண்டும் யாரோ ஒருவர் டோலிகள் என்று கத்தினார். நாலு பேர்கள் கீழே விழுந்த வீரரை தூக்க ஆரம்பித்தார்கள். ஹோ, கிறிஸ்துவின் பெயரால் என்னை தனியே விட்டுவிடுங்கள் என்று காயம்பட்டவர் கதறினார். என்றாலும் அவரை தூக்கி டோலியில் கடத்தினார்கள். நிக்கலஸ் ரஸ்டோ மறுபக்கமாக திரும்பிக் கொண்டார். எதையோ தேடுவது போல வெட்ட வெளியையும் டான்யூப் நதியின் தண்ணீரையும் ஆகாயத்தையும் சூரியனையும் பார்க்கலானார். இந்த ஆகாயம் எவ்வளவு அழகாயிருக்கிறது, எவ்வளவு நீளமாய், எவ்வளவு அமைதியாய், எவ்வளவு ஆழமாய் இருக்கிறது. இந்த அஸ்தமன சூரியன் எவ்வளவு ஒளியுள்ளதாய் பிரகாசமாயிருக்கிறது. தூரத்தில் உள்ள அந்த டான்யூப்பின் தண்ணீர் எவ்வளவு மெல்லிய மினுமினுப்போடு பிரகாசிக்கிறது. எல்லாவற்றிலும் அழகாக அந்த நதிக்கும் கன்னி மாடத்திற்கும் அதிசயமான அருவிகளுக்கும் மேலே பனியால் மூடப்பட்டிருக்கும் அந்த பைன் காடுகளுக்கும் அப்பால் தோன்றும் அந்த நீலமலைகள் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. அங்கேதான் அமைதியும் சந்தோஷமும் இருக்கின்றன. நான் மட்டும் அங்கே இருக்க முடியுமானால் எனக்கு வேறொன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் என்று நினைத்தார் ரஸ்டோ. என்னிடத்திலேயும் அந்த சூரிய ஒளியிலும் எவ்வளவோ மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் இங்கே முனங்கல், துன்பம், பயம், நிலையற்ற தன்மை, அவசரம். அங்கே அவர்கள் மீண்டும் கத்துகிறார்கள். மீண்டும் அவர்கள் எல்லாரும் எங்கேயோ பின்னால் ஓடுகிறார்கள். நானும் அவர்களோடு ஓட வேண்டும். அது அந்த சாவு இங்கே இருக்கிறது, எனக்கு மேலே இருக்கிறது, என்னை சுற்றிலும் இருக்கிறது. அடுத்த வினாடியில் நான் இனி ஒருபொழுதும் இந்த சூரியனையோ அந்த தண்ணீரையோ அந்த அருவியையோ பார்க்கப் போவதில்லை. அதே வினாடியில் மேகங்களுக்கு பின்னால் சூரியன் மறைந்தான். வேறு பல டோலி தூக்கிகள் ரஸ்டோவின் பார்வையில் தென்பட்டார்கள். மரணத்தை பற்றிய பயம், டோலிகளை பற்றிய பயம், சூரியன் மீதும் வாழ்க்கையின் மீதும் உள்ள பிரியம், இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து மனக்கசப்பு கொள்ளும்படியான பரபரப்பை உண்டு பண்ணியது. ஓ கடவுளே, பரமண்டலத்தில் இருக்கும் நீர் என்னை காப்பாற்றி மன்னித்து ரட்சிப்பீராக என்று ரஸ்டோ வாய்க்குள் முணுமுணுத்தார். குதிரைகளை பிடித்து கொண்டு இருப்பவர்களிடம் குதிரை வீரர்கள் ஓடினார்கள். அவர்களுடைய குரல் பலமாகவும் அமைதியாகவும் இருந்தன. டோலி தூக்கிகள் பார்வையில் இருந்து மறைந்தார்கள். நல்லது, நண்பரே, நீயும் வெடிமருந்து புகையை வாசனை பார்த்து விட்டீரா என்று காதுக்கு மேலாக வாஸ்கா டெனிசோ கூவினார். எல்லாம் முடிந்துவிட்டது. ஆனால் நான் ஒரு கோழை. ஆம், நான் ஒரு கோழை என்று ரஸ்டோவ் நினைத்தார். ஆழ்ந்த பெருமூச்சு விட்டுக்கொண்டு அவர் சேவகனிடமிருந்து தமது ரூக் குதிரையை கைப்பற்றி ஏற ஆரம்பித்தார். அது என்ன, ரவைகுண்டா? ஆம், அதை பற்றி சந்தேகமில்லை என்று கூவினார் டெனிசோ. கல் மாதிரி நின்று நீர் வேலை செய்தீர். அது ஒரு மோசமான வேலை. எதிரியை தாக்குவது என்பது இனிமையான வேலை. நாய்களை வெட்டித்தள்ள வேண்டியதுதான். ஆனால் இம்மாதிரி வேலை இருக்கிறதே, எதிரிகள் உங்களை பார்த்து சுடுவதற்கு இலக்காக நின்று கொண்டு செய்யும் வேலை இருக்கிறதே, இது அசல் பிசாசு வேலை. ரஸ்டோவின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த கர்னல் நெஸ்பைட்ஸ்கி, ஜெர்கோவ், அந்த அதிகாரி இவர்களிடத்தில் டெனிசோ குதிரை மீது போனார். அப்படியானால் ஒருவரும் கவனிக்கவில்லை என்று தெரிகிறது என நினைத்தார் ரஸ்டோவ். இது உண்மைதான். ஒருவரும் அதை கவனிக்கவில்லை. ஏனெனில் முதலில் பீரங்கி குண்டுகளுக்கிடையில் அகப்படும் அந்த தொண்டர் எம்மாதிரி உணர்ச்சியில் இருப்பார் என்பதை எல்லாரும் அறிவார்கள். இதோ நீர் அறிக்கையை அனுப்புவதற்கு நல்ல விஷயங்கள் அகப்பட்டன. எனக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வழி இருக்கிறதா என்று பாரும். நான் பாலத்தை கொளுத்தினேன் என்று இளவரசரிடம் தெரிவிப்பீராக என்று வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் கர்னல் சொன்னார். என்ன நஷ்டம் ஏற்பட்டது என்று அவர் கேட்டால், ரொம்ப சொற்பம் என்று கர்னல் தமது ஆழ்ந்த தொனியில் சொன்னார். இரண்டு குதிரை வீரர்கள் காயமடைந்தார்கள், ஒருவர் வீழ்த்தப்பட்டார் என்று தமது சந்தோஷ புன்னகையை அடக்க முடியாமல் பேசினார். வீழ்த்தப்பட்டார் என்று அவர் சொல்லிய போது அந்த வார்த்தையை தெளிவாக கேட்கும்படி கணீர் என்று சொன்னார். அத்தியாயம் எட்டு நிறைவடைந்தது.